அன்னதானம்னா என்ன? சாப்பாடை தானமா கொடுக்கறதுக்கு பேர் தான் அன்னதானம். அதுலயே சிறந்த அன்னதானம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க சாப்பாடை வீணாக்காம சாப்பிடுறதுக்கு பேர் தான் சிறந்த அன்னதானம். அதனால இனிமேல் யாருமே உங்க சாப்பாடை வீணாக்காதீங்க, அதுதான் சிறந்த அன்னதானம். சரி, தானம்னா என்ன, தர்மம்னா என்ன? தானம்ங்கிறது வேற, தர்மம்ங்கிறது வேற. தானம்னா நம்மளை விட உயர்வான நிலையில இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பேரு தானம். தர்மம்னா நம்மளை விட கீழான நிலையில இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பேரு தர்மம். நம்ம வாழ்க்கையில தானம் கூட பண்ணாம இருக்கலாம், ஆனா தர்மம் கண்டிப்பா பண்ணணும். இதுதான் இந்த மனுஷங்களுக்கான தர்மம். அந்த மாதிரி இந்த ஆண்களுக்கும் ஒரு தர்மம் இருக்கு. தினமும் நேர்மையா உழைச்சு சம்பாதிக்கணும், மனைவிய கண் கலங்காம பாத்துக்கணும், அப்பா அம்மாவை கண் கலங்காம பாத்துக்கணும். இதுதான் இந்த ஆண்களுக்கான தர்மம். அந்த மாதிரி பெண்களுக்கும் ஒரு தர்மம் இருக்கு. கணவன் கிட்ட குரல் உயர்த்தி பேசக்கூடாது. கணவன் பசிக்குது அப்படின்னு கேக்குறதுக்கு முன்னாடியே சாப்பாடு எடுத்து வச்சிடணும். நிறைய வீட்டுல டிவி சீரியல் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தான் அடுப்பையே பத்த வைப்பாங்க, அது வேற விஷயம். கணவன்கிட்ட எனக்கு இதை வாங்கித்தாங்க, எனக்கு அதை வாங்கித்தாங்க அப்படின்லாம் கேட்கவே கூடாது. இதுதான் இந்த பெண்களுக்கான தர்மம். என்ன கணவன்மார்களே, காதுல தேன் பாயிற மாதிரி இருக்கா? இந்த மாதிரிலாம் தர்மங்கள் இருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி இந்த பேய், பிசாசு, பூதம் இதுங்களுக்கும் ஒரு தர்மம் இருக்கு. நீரெல்லாம் நெற்றி பால் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருடைய நெற்றியில விபூதி, குங்குமம், சந்தனம் இதெல்லாம் இருக்கோ அவங்க கிட்ட இந்த பேய், பிசாசு, பூதம் இதெல்லாம் அண்டாது. இதுதான் இந்த பேய் பிசாசுகளுக்கான தர்மம். அந்த மாதிரி இந்த பூச்சிகளுக்கும் ஒரு தர்மம் இருக்கு. யார் ஒருவர் கடவுளுடைய திருநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க கிட்ட இந்த பூச்சிகள் அண்டாது. இதுதான் முக்கியமான 5 தர்மம்.